Hello friends, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் மருதாணி செடியை பற்றி நமக்கு தெரியாத பல தகவல்களை வந்து பார்க்கலாம். இந்த மருதாணி செடியிலிருந்து கிடைக்கக்கூடிய இலை, மலர், காய், பட்டை, வேர் அனைத்துமே மருத்துவத்திற்கு பயன்படுகின்றது. இதை பற்றி இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயில்டாக பார்ப்போம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா please subscribe. Let's enter into the video. Maruthani செடியினுடைய இன்னொரு பெயர் என்னன்னு பார்த்தோம்னா மருதோன்றி. இதனுடைய மருத்துவ குணங்கள் வந்து தோல் நோய்களை குணமாக்கும், தேமலை மறையச் செய்யும், பேதியை உண்டாக்கும், முடி கருக்கும், முடி உதிராது, சொறி சிரங்கை நீக்கும், குஷ்ட நோய்களை குணமாக்கும், மூட்டு வலிகளை நீக்கும், நச்சுத்தன்மையை போக்கும். இதெல்லாம் வந்து சில மருத்துவ குறிப்புகள். இனிமே நம்ம வந்து மருதாணியை பற்றி ஃபுல் டீட்டெயில்டா வந்து பார்ப்போம். இந்த மருதாணி செடி சிறுமர இனத்தை சேர்ந்தது. இதன் இலைகள் பச்சை நிறமாகவும் உள்பக்கம் குழி உள்ளனவாகவும் இருக்கும். இதன் பூக்கள் வெள்ளை நிறத்தில் இருக்கும். கொத்து கொத்தாக மலர்ந்து மனம் வீசும் தன்மை கொண்டது. இந்த மருதாணி செடியின் காய்களை பார்த்தோம்னா நம்ம மிளகு எப்படி இருக்கும், மிளகு வந்து 3 மிளகு சேர்த்து வச்சா எந்த சைஸ்ல இருக்குமோ அதன் சைஸ வந்து இந்த மருதாணியினுடைய காய் இருக்கும். மருதாணி செடியிலிருந்து கிடைக்கக்கூடிய இலை, பூ, காய், பட்டை, வேர் அனைத்துமே மருத்துவத்திற்கு மிகவும் பயன்படுகின்றன. மருதாணி இலைகளை பிடுங்கி அம்மியில் வைத்து சந்தனத்தை போன்று அரைத்து பின்னர் அதை பெண்களும் சிறுவர் சிறுமியரும் தங்கள் கை கால்களின் விரல்களிலும் உள்ளங்கைகளிலும் பூசிக்கொள்வர். பின்னர் அவை செக்க செவப்பென மாறும். கலர் மாற்றம் வந்து எதனால நமக்கு வந்து கிடைக்குதுன்னா, இந்த மருதாணியிலிருந்து கிடைக்கக்கூடிய பச்சிலை சாறு வந்து நம்ம பாடி ஹீட்டில் வந்து கெமிக்கல் ரியாக்ஷன் ஆகி இந்த ரெட் கலர் வந்து நமக்கு வந்து கிடைக்கிறது. நுண் கிருமிகளை தாக்கி அழிக்கும் சக்தி இந்த மருதாணி இலை சாற்றுக்கு உண்டு. விரல் நகங்களுக்கு மருதாணி சாற்றினை பூசுவதால் நகங்களுக்கிடையில் உள்ள அழுக்குகளில் கிருமிகள் தோன்ற விடாமல் தடுக்கிறது. நகைச்சுட்டு நோய் ஏற்படாதவாறு நகங்களையும் பாதுகாக்கிறது. சரும நோய்களை தடுக்க மருதாணி இலைகளை நிழலில் உலர்த்தி இடித்து தூள் செய்து வைத்துக் கொள்வர். கரும்படை, சொறி, சிரங்கு நோயுள்ளவர்கள் இதனை நீரில் குழைத்து நோயுள்ள இடத்தில் தடவி காய விட்டு பின்னர் 3 மணி நேரம் கழித்து வெந்நீரில் கழுவினால் அந்நோய்கள் குணமாகும். வியர்வை நாற்றம் உள்ளவர்கள் மருதாணி இலையை நன்றாக இடித்து வடிகட்டி அதனுடன் கஸ்தூரி மஞ்சள் சேர்த்து குழம்பு போல் கரைத்து குளிப்பதற்கு முன் இதனை உடம்பில் தடவி 10 நிமிடங்கள் ஊற வைத்து பின்னர் குளித்து வந்தால் நம் உடம்பில் தோன்றும் வியர்வை நாற்றம் வராது. சொறி சிரங்கு உள்ளவர்கள் மருதாணி இலையை நிழலில் காய வைத்து குப்பை மேனியையும் நிழலில் காய வைத்து இரண்டையும் ஒன்றாக இடித்து வடிகட்டி கொள்ள வேண்டும். இவற்றை சந்தனம் போல் குழைத்து சொறி சிரங்கு உள்ள இடங்களில் பூசி வந்தால் ஒரு வாரத்தில் அவை குணமாகும். தலைமுடி வளர்வதற்கு Maruthani இலைகளை பெரிதும் பயன்படுத்துகின்றனர். Maruthani இலைகளை கொண்டு தயாரிக்கப்படும் தைலம் முடி வளர்தலை தூண்டுவதுடன் முடி உதிர்வதையும் தடுக்கும். Maruthani பூக்கள் நறுமணம் மிக்கன. இவற்றை தலையில் வைத்துக் கொண்டு பெண்கள் உறங்கக்கூடாது என நம் முன்னோர்கள் கூறியுள்ளனர். Maruthani காய்கள் கொத்து கொத்தாக காய்த்திருக்கும். இவற்றை கொத்தாக பறித்து வந்து வீடுகளில் நிலைவாசலில் தலைக்கு மேல் படாதவாறு கட்டி வைப்பர். Maruthani காய்களை தூளாக்கி சாம்பிராணியுடன் கலந்து தூபமிடும் வழக்கமும் உண்டு. மருதாணியின் வேர், பட்டை ஆகியவற்றை அரைத்து தூள் செய்து பூசி வந்தால் வெண்குஷ்டம், தேமல் போன்றவை குணமாகும். சித்த மருத்துவத்துறையில் உலோகங்களை செந்தூரமாக்குவதற்கு Maruthani சாறு மிகவும் பயன்படுத்தப்படுகின்றது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். நீங்கள் வந்து எந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கும் Home remedies வந்து ட்ரை பண்ணுறதுக்கு முன்னாடி ஜஸ்ட் லைக் that video மட்டும் பார்த்து நீங்கள் ட்ரை பண்ணக்கூடாது. உங்களுடைய மருத்துவரின் ஆலோசனையை பெற்று நீங்கள் வந்து எந்த ஒரு வீடியோஸையும் நீங்கள் வந்து எந்த ஒரு ஹோம் ரெமடிஸையும் வந்து ட்ரை பண்ணணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் வந்து உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து இமீடியட்டாக வரும். எனக்கும் வந்து உங்களுடைய ஆதரவு இருந்தால் மட்டும்தான் நம்மளுடைய சேனலும் படிப்படியாக வளரும். Okay friends, see you in the next video. Thank you for watching.